இது கணபதி நாரங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சுகர் பேஷண்ட், பிபி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. கசப்பாக இருக்கும்ன்ட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்த்துருவோம். பெரிய நாரங்காவை நம்ம எப்படி கட் பண்ணி எப்படி ஊறுகாய் போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு நார்த்தங்காய் தான். இது மாதிரி கணபதி நாரங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து கட் பண்ணி அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து பொடியை கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வந்துடணும். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருவோம். நடுவில் இருக்கிற அந்த நாரை எடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துருவோம். கடுகு 2 ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெருங்காயமும் வெந்தயம் வறுத்து பொடிச்சது. 1-2 தான் பிடிச்சிருக்கு, நைஸாக இல்லை. மிளகா பொடி ஒரு 3 ஸ்பூனு. இது வந்து வினிகர் ஒரு பெரிய குழிக்கரண்டி, சட்னி குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை. இது எல்லாமே நம்ம தாளிக்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துருவோம். அடுப்பில் சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுருவோம். அதில் கடுகு போட்டு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சதுமே அந்த பெருங்காயமும் வெந்தயம் வறுத்து பொடிச்சதை அதில் போட்டுருவோம். நல்லா கலக்கி விட்டுட்டு அதில் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் மிளகாப்பொடி போட்டுருவோம். அந்த எண்ணெயிலே போட்டுறணும். இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா டக்குன்னு உடனே ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அந்த கலர் சேஞ்ச் ஆகிறக்குள்ள நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நார்த்தங்காய் போட்டுடலாம். போட்டு ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போடுவோம். எல்லா நார்த்தங்காயும் போட்டாச்சு. அதுலேயே வினிகர் எடுத்து வச்சுருக்க வினிகரும் ஊற்றிடலாம். இது வந்து வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு மண்டை வெல்லம், சாரி ஒரே ஒரு அச்சு வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம நல்லா இலக்கி விட்டுருவோம். வெல்லம் போட்டால் தான் இந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. வெல்லம் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போட்டு நல்லா இலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இலக்கி விட விட அப்படி லூஸாக வரும். நல்லா அந்த வெல்லமெல்லாம் உருகி வரும். தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுருவோம். போட்டு நம்ம நல்லா இலக்கி விட்டுட்டு இது மாதிரி இலக்க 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 அப்படியே உருகி வெல்லம்லாம் உருகி உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா அப்படியே ஜெல்லி மாதிரி நல்லா கொல கொலன்னு வரும். பாருங்கள், சூடு ஆக ஆக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சூட்லேயே நார்த்தங்காய் நல்லா வெந்துடும். இது நம்ம உடனே செஞ்சதுமே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருவோம். அதுக்குள்ளே ஒரு பாட்டில் எடுத்து கழுகி தொடச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து கழுகி தொடச்சி வச்சுருக்கேன். நார்த்தங்காய் ஆறுனதும் நம்ம இதில் போட்டுருவோம். சூடு நல்லா ஆறிடுச்சு. இது வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து நம்ம பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிடலாம். உடனே மூடக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் பாட்டிலில் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு கொஞ்சம் ரஃப்யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு பாட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சூடு பண்ணி அதை மேலால் ஊற்றி விட்டுறலாம். பாருங்கள், ஆடை கட்டாது, பூசணம் புக்காது. இது அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி மேலே எப்போவுமே எண்ணெய் மிதந்த மாதிரி இருக்கணும். இது ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொஞ்சம் சின்ன பாட்டிலே எடுத்து ஊற்றிடலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த மேலே இருக்கிற எண்ணெய் மாத்திரம் எப்போதும் மிதந்துருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த பூசானம் புக்காமையும் ஆடை கட்டாமையும் நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.